ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிறது அடினியம் செடிங்களை பற்றி தான். அடினியம் பூங்களை பாருங்கள். இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பூத்துருக்கு. நிறைய பூ பூத்தது, ஆனால் இந்த ஒரு கலர் பூக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு செடிங்க ஃபஸ்ட்டு டைம் மொட்டு வச்சிருக்கு. தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு சின்ன சைஸ் ஆறு இன்ச் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி உள்ளதில் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு டைம் உரம் போடுற மாதிரி வீடியோ போட்டோம் இல்லையா, அதுதான். நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவுரி, எலும்பொட்டி, அதே மாதிரி இலை பெரண்டையில் ரெண்டு வெரைட்டி, பெரண்டை வெரைட்டி, மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அடினியம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு இந்த செடி மட்டும் தான் இருக்கா அப்படின்னா இல்லைங்க. பழச்செடிங்க, பூச்செடிங்க எல்லா செடியுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கொஞ்ச நாளாக சம்மருங்கிறதுனால நான் சேல்ஸுக்கு கொண்டு வரல. ஆனால் இனிமேல் வந்து எல்லாருக்குமே எல்லா செடியுமே சேல்ஸுக்கு பார் பேக்கிங் பண்ணி அனுப்புவோம். ஸோ நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது எல்லாமே இந்த இப்போ அடினியம் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி அழகான கலர்லையும், வீடியோவில் வரும்போது கொஞ்சம் அதாவது நம்மளால் வந்து எக்ஸ்ட்ராவாக இது பண்ணி ஆட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அழகழகான பூவாக பூத்துருக்கு. ஸோ அடினியமும் அவைலபிள் இருக்குங்க.